கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த சர்ச்சுக்கு வந்து இது மூணாவது new year. First new year அப்போ சில்ட்ரன்ஸ் கிறிஸ்மஸ் ப்ரோக்ராமில் தான் நாங்கள் வந்தோம். வந்துட்டு பின்னாடி உட்காந்துருந்தோம். உட்காந்துட்டு இது என்ன வேறு சர்ச்சுக்கு போயிட்டு இந்த சர்ச்சுக்கு வந்திருக்கோமே அப்படின்னு ஒரு மாதிரி கோவத்திலேயே உட்காந்துருந்தேன். அப்புறம் பார்த்தோம்னா அதே இருபத்தி ரெண்டாவது வருஷம் நியூ இயருங்கிறப்ப இது இப்போ நான் உட்காந்துருக்க இந்த இடத்துல தான் உட்காந்துருந்தேன். உட்காந்துருந்து ப்ரேயர் பண்ணப்போ ரொம்ப இவ்வளோ வருஷம் நான் சர்ச்சுக்கு போயிருக்கேன், இவ்வளோ நியூ இயர் ப்ரேயர் அட்டன் பண்ணியிருக்கேன், அந்த நியூ இயர் ப்ரேயர் மாதிரி ஒரு ஆசீர்வாதமான ப்ரேயரை நான் பார்க்கவே இல்லை. அதனால் ரொம்ப ஜபத்துலேயோ ஆசீர்வாதமாக நான் நிறைஞ்சேன். அதுலேருந்து தொடர்ந்து பழைய சபைக்கு போகிறதுக்கான அந்த தாட் கூட எங்களுக்கு வரல. ரொம்ப ஆசீர்வாதமாக அந்த கரம், அந்த வார்த்தை வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் தான் எங்களை ரொம்ப தொட்டுச்சு. அதுலேருந்து இங்கே கண்டினியூ பண்ண ஆரம்பித்தோம். கண்டினியூ பண்ணதுலேயே இப்போது சனிக்கிழமை ஆனால் உபவாச ஜபத்தில் இருங்க, உபவாச ஜபம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு நான் சின்ன வயசுலேருந்தே கேட்டிருக்கேன் உபவாச ஜபம் பண்ணணுன்னு. ஆனால் எப்போல்லாம் நான் உபவாச ஜபம் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அன்றைக்கி தான் எனக்கு ரொம்ப பசிக்கும். சீக்கிரமாக சாப்பிட்ருவேன். எப்பயும் சாப்பிட்றத விட அன்றைக்கி சீக்கிரமாக சாப்பிடுவேன். சொல்லப்போனால் பல்லு விளக்காமல் கூட நான் சாப்பிட்ட நாட்கள்லாம் உண்டு. உபவாசம்னு என்றைக்கு நான் நினைக்கிறேனோ அன்றைக்கி தான் பல்லு விளக்காமல் கூட சாப்பிட்ருவேன். ஆனால் இப்போது ஒரு நாள் சாட்டர்டே பாஸ்டர்கிட்ட உபவாச ப்ரேயருக்கு நாங்கள் வந்தோம். அன்றைக்கி ஒரு நாள் தான் நான் உபவாச ப்ரேயரோடு வந்தேன். வந்துட்டு ப்ரேயர் பண்ணப்போ நான் ப்ரேயர் பண்ண வந்த நோக்கம் வந்து வேறு தான். ஆனால் பாஸ்டர் வந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப வருஷமாக சின்ன பிள்ளையிலேருந்து என் கழுத்து பகுதியில் ரொம்ப வலியாக இருக்கும். இப்போ ரொம்ப ஒரு ஒரு வருஷமாகவே பேக் பெயினில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இதை ஆனால் நான் பாஸ்டர்கிட்ட சொல்லவே கிடையாது. ஒரு நாள் கூட இந்த ரெண்டு வருஷம் வந்ததில் நான் இவ்வளோ நாள் ப்ரேயர் பண்ணியிருக்கேன், பாஸ்டர்கிட்ட நான் சொன்னதே கிடையாது. இந்த கழுத்து பகுதியில் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னை தொட்டு பாஸ்டர் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த கழுத்து பகுதியில் உனக்கு வலி இருக்குது, இந்த கழுத்து பகுதியில் இருக்கிற வலியை போ அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அப்படி ஒரு உடம்பே சில்னஸ் ஆகி ஒரு மாதிரி பெரிய ஒரு அற்புதத்தை பெற்ற மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி பேக் பெயினும் அப்படி தான். பேக் பெயினை பற்றி நான் சொன்னதே கிடையாது. நம்மளுக்கு சிசரியன் டெலிவரி அதனால பேக் பெயின் வருது அப்படின்ற மாதிரி நான் அதை ஒரு பெருசாகவே எடுத்துக்கல. ஆனால் இது சிசரியனால் வந்த பேக் பெயின் கிடையாது, இது உன்னை பிடிச்சிருக்க ஒரு பிசாசு அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்டர் அதுலேருந்து விடுதலை கொடுத்தாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உபவாச ஒரு நாள் உபவாச ப்ரேயரில் எனக்கு ரெண்டு அற்புதம் நடந்துச்சு. அதை முடிச்சு இந்த கடைசி இருபத்தி ஒரு நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடந்துச்சு. நான் இன்றைக்கி வருவேனானே தெரியல. ஆனால் ரொம்ப ஒவ்வொரு நாளும் கிளம்புவேன். இன்றைக்கி பகல் ஃபுல்லாக நினைப்பேன், இன்றைக்கி நம்ம ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு போகணும், இன்றைக்கி போகணும் போகணும்னு நினைப்பேன். ஆனால் போக முடியாது. சாயந்தரம் வந்தோன்னா ஏதாவது ஒரு தடை வந்துடும். நான் எனக்குள்ளேயே ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். நான் வீட்டில் இருந்துப்பேன். ஒரு நாள் நான் எதார்ச்சியாக பெரம்பலூர் வந்த வாக்கில் என்னை எப்படி தான் சபைக்கு வந்தேன்னு தெரில, போகணும்னு தோணுச்சு. வர வர அப்படியே சபைக்கு வந்தேன். வந்தால் ரொம்ப ஹெட் பெயினாக இருந்துச்சு. நான் டாக்டர்கிட்ட போகலான்னு தான் ஆக்சுவலி வந்தது.
பெரம்பலூருக்கு வந்த இடத்துல நான் டாக்டருக்குலாம் போவேனா, நான் ப்ரேயர் பண்ணிட்டு வந்தால் எனக்கு போயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து பாஸ்டர்கிட்ட வந்து அந்த இருபத்தி ஒரு நாள் ப்ரேயரில் ஒரு நாள் வந்து நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணும்போது பாஸ்டர் உனக்கு என்ன பண்ணுது, ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே ஹெட் பெயினாக இருக்குது, எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குது பாஸ்டர் அப்படின்னு சொன்னேன். பாஸ்டர் கையை வச்சு ப்ரேயர் பண்ண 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 எனக்கு ரொம்ப வலி வந்துருச்சு. அந்த வலி எங்கே அந்த கழுத்தெல்லாம் ஷோல்டர்லாம் வந்துருச்சு. அப்போ அன்னைக்கு ஒரு நாளில் பாஸ்டர் எனக்கு ஜெபம் பண்ணி இந்த தேங்காய் எண்ணெயும் இந்த வீட்டில் போய் தண்ணியும் தெளினாங்க. அவ்வளோ வலி இருந்ததும் அந்த ஒரு நாள் ஈவினிங் ப்ரேயரில் எனக்கு சுகமானுச்சு. அதனால் என்ன கேட்குறோம், நான் சபையோர் மக்களுக்கும் எனக்கும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சர்ச்சில் ப்ரேயர் வச்சா வரணும், உபவாச ப்ரேயரை என்னைய சாட்சியாக வச்சு எல்லாருமே இருக்கணும் அப்படிங்கிறது.